ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, இன்னைக்கு பாருங்க, நம்ம சிக்ஸ் டு டென்த்து வரலும் ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் தான் நம்ம வந்து பார்க்க போகிறதா சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? அதுதாங்க இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல நீங்கள் இதை டெஸ்ட்டாகவே அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஒரு பேப்பர் எடுத்துங்க. ஸோ ஒன்னுலேருந்து ஐம்பது வரலும் ஒரு கொஸ்டின் நம்பர் போட்டுங்க. ஓகேங்களா? மொத்தம் ஹண்ட்ரட் கொஸ்டினுங்க. மொத்தம் நம்ம எவ்வளோ கொஸ்டின் பார்க்க போகிறோம்? ஹண்ட்ரட் கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஸோ ஒன்லேருந்து ஃபிஃப்டி வரலும் ஒரு நம்பர் போட்டுங்க. ஏன்னா நம்ம ஆறு ஏழு எட்டு மட்டும் என்ன பண்ண போகிறோம், ஒரு ஐம்பது கொஸ்டின் வந்து நம்ம முதல்ல பார்த்துட்டு போகிறோம். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது வீடியோ நான் வந்து நைன் டு டென் வந்து ஒரு ஐம்பது கொஸ்டின் நான் தனியாக போடுறேன். ஏன்னா கண்டினியூ ஒன் ஹவர் வந்து ஸோ இது பண்ணுறத விட நான் half an hour half an hour sorry ஐம்பது கொஸ்டின் ஐம்பது கொஸ்டினா நான் கட் பண்ணி போட்டேன் அப்படின்னா கொஞ்சம் எனக்கும் த்ரோட் இதுவாக இருக்கும். உங்களுக்கு வந்து கண்டினியூ பார்க்குற ஃபீல் இல்லாமல் கொஞ்சம் பிரேக் ஆகி பார்ப்பீங்க. ஓகேங்களா? சரிங்க. இப்போ நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கு தெரியுது பாருங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு எடுங்க பார்க்கலாம். தவறானது எது? ஓகேங்களா? அதாவது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால அந்த வழக்கத்தில் இருந்த சொற்கள் தாங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது தவறா இருக்கு அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே, இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? ஸோ நான் கொஞ்சம் ஆன்சர் வேகமாக சொல்ற போல இருந்தா நீங்க என்ன பண்ணுங்க, வீடியோ பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி கூட நீங்க என்ன பண்ணிக்கலாம், நீங்க வந்து டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. வேளாண்மை, வேளாண்மை அப்படின்ற வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா பதிற்று பத்துல இல்லைங்க. ஓகேங்களா? எதுல இருக்கும்? கலித்தொகை மற்றும் திருக்குறள் ரெண்டுத்துல தாங்க இருக்கு. கலித்தொகை மற்றும் திருக்குறள் ரெண்டுத்துல தான் வந்து இருக்கு. அப்ப பதிற்று பத்துன்னு வரக்கூடாது. ஸோ இது குறுந்தொகை கரெக்டு தான். கோடை அப்படின்னா அகநானூறு கரெக்டு தான். உழவர், உழவர் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நற்றிணை, இதுவும் கரெக்டு தாங்க. அப்பங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் எதுங்க? டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஒன்னு ஐம்பதுல இருந்து ஒரு போட்டுங்க. ஸோ ஏபின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர்ல குறிச்சுன்னு எது தப்பாகுது எது ரைட் ஆகுதுன்னு பாருங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்கலாம் பாருங்க. ரெண்டாவது கொஸ்டின், நெடுவல்லூசி நெடுவசி பரந்தவடு என கூறும் நூல் எது? ஓகேங்களா? ஸோ நீங்க எல்லாம் சிக்ஸ் புக்குன்றதால டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துருவீங்கன்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ நெடுவல்லூசி நெடுவசி பரந்தவடு என கூறும் நூல் எதுங்க? பதிற்று பத்து. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பதிற்று பத்து தான் வந்து இதை சொல்லுதுங்க. ஓகேங்களா? அதாவது போர்க்களத்துல மார்புல புண்பட்ட அந்த வீரரோட காயத்தை என்ன பண்ணுவாங்க, ஊசி வச்சு தச்சிருப்பாங்க. அந்த செய்தி தான் வந்து பதிற்று பத்துல சொல்லியிருப்பாங்க. அப்போ சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். நெடுவல்லூசி நெடுவசி பரந்தவடு அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா பதிற்று பத்து. அடுத்து நம்ம பார்க்க போறது மூன்றாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் யார்? தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் யாருங்க? நல்லை சு முத்து. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நல்லை சு முத்து தான் என்ன பண்ணப்பட்டிருப்பாரு? அப்துல் கலாம் அவர்களால் வந்து பாராட்டப்பட்டிருப்பாரு. ஓகேங்களா? சரி, அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. மக்கள் கவிஞர் என சிறப்பிக்கப்படுப மக்கள் கவிஞர் என சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? மக்கள் கவிஞர் என சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்?
சூப்பர். யாருங்க? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இதுக்கான ஆன்சர் ஏங்க. ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து ஏதான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான் எப்படி அழைக்கப்படுறாரு? மக்கள் கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுறாருங்க. நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என பொருள்படும் நூல் எது? நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என பொருள்படும் நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆசாரக்கோவை. ஓகேங்களா? சோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். இதனோட ஆசிரியர் யாருங்க? பெருவாயின் முள்ளியார். பெருவாயின் முள்ளியார் எழுதிய ஆசாரக்கோவை தான் நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணப்படுதுங்க? பொருள்படக்கூடிய நூலுங்க. அடுத்து திராவிட நாட்டின் வானம்பாடி என பாராட்டப்பட்டவர் யார்? திராவிட நாட்டின் வானம்பாடி என பாராட்டப்பட்டவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. முடியரசன். ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். முடியரசன் தான் திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டப்பட்டாருங்க. ஓகேங்களா? ஸோ இவரோட பேர் இயற்பெயர் நம்மளுக்கு தெரியும், துரைராசு. முடியரசனோட இயற்பெயர் என்னதுங்க? துரைராசு. ஓகேங்களா? ஸோ அதையும் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. நடுவர் என்ற நன்னெஞ்சு நூல் என கூறும் நூல் எது? ஓகேங்களா? ஸோ பாருங்க, நான் ஆன்சர் உங்களுக்கு சப்போஸ் வேகமா சொல்ற போல ஒரு ஃபீல் இருந்தா நீங்க என்ன பண்ணலாம், நீங்க வந்து வீடியோவை பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி நீங்க டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். நடுவு நின்ற நன்னெஞ்சு நூல் என கூறும் நூல் எது? சூப்பர். எதுங்க? பதிற்று பத்து. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நம்ம நம்மளோட வணிகர்கள் என்ன பண்ணுவாங்க? ஸோ அவங்களோட பொருட்களை வந்து அதிகமாகவும் கொடுக்க மாட்டாங்க, குறைவாகவும் வந்து கொடுக்க மாட்டாங்க, அதிகமாக வாங்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நடு நின்ற நன்னெஞ்சு நூல் பதிற்று பத்து தான் வந்து சொல்லியிருக்கோம். அடுத்து கவிநாயரு என்பவரின் இயற்பெயர் யாது? கவிநாயரு என்பவரின் இயற்பெயர் யாது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் நீங்க எடுங்க, அதுக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். கவிநாயரு, கவிநாயருனா யாருங்க? தாராபாரதி. ஓகேங்களா? சோ தாராபாரதி தான் கவிநாயரு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாருங்க. ஓகேங்களா? அவரோட இயற்பெயர் எதுங்க? ராதாகிருஷ்ணன். அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். கவிநாயருன்னு அழைக்கப்படுறவர் வந்து தாராபாரதி, அவரோட இயற்பெயர் வந்து ராதாகிருஷ்ணன். அடுத்து ஒன்பதாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. தமிழ் மொழியின் உபநிடதம் என போற்றப்படும் நூல் எது? தமிழ் மொழியின் உபநிடதம் என போற்றப்படும் நூல் எது? சூப்பர். யாருங்க? தாயுமானவர் பாடல்கள். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்காயரா பணியாற்றிருப்பாரு. இவரோட பாடல்கள் தான் தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்க. கவிமணி எத்தனை ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணிபுரிந்தார்? கவிமணி எத்தனை ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணிபுரிந்தார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். முப்பத்தி ஆறு ஆண்டுகள் வந்து என்ன பண்ணிருப்பாரு அவர் வந்து பள்ளி ஆசிரியரா வந்து பணிபுரிஞ்சிருப்பாரு. அப்போ சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போறது பதினோராவது கேள்வி பாருங்க. ஓகேங்களா? சோ இதுல நான்கு பேர் கொடுக்கப்பட்டிருக்காங்க. இதுல எது தவறா இருக்குன்னு எடுங்க பார்க்கலாம்.
சூப்பர். ஒன்னு ஒண்ணா பார்க்கலாம் பாருங்க. பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி கரெக்ட் தான். காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர் கரெக்ட் தான். ஓமை கவிஞர் சுரதா கரெக்ட் தான். சொல்லின் செல்வர் தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா சொல்லின் செல்வர்னா யார் வந்திருக்கணும்? ராபி சேதுப்பிள்ளை வந்து வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்ப குமரகுருபரர் வரக்கூடாது. அப்ப டி தான் இங்க தவறா இருக்கு. இதுக்கான ஆன்சர் வந்து டி தாங்க. சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பொருந்தா இணை எது? ஸோ பாருங்க, நாலு கொடுக்கப்பட்டிருக்கு. குற்றியலுகரம். ஸோ குற்றியலுகரம் ஆறு வகைப்படும் நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? அதனோட மாத்திரை அளவுல வந்து குறைக்க ஒழிக்கக்கூடிய உதாரணம் தான் நம்ம குற்றியலுகரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? இப்ப கொடுக்கப்பட்டதுல எது தவறா இருக்குன்னு பாருங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா காது நெடுத்தொடர் குற்றியலுகரம் கரெக்ட் தான். வரலாறு உயிர் தொடர் குற்றியலுகரம் கரெக்ட் தான். உப்பு, ஓகேங்களா? உப்பு அப்படின்றது என்னதுங்க? மென்தொடர் வரக்கூடாது, வன்தொடர் குற்றியலுகரம். உப்பு அப்படின்னா வன்தொடர் குற்றியலுகரம் வரணுங்க. ஓகேங்களா? ஸோ எய்து அப்படின்றது இடைத்தொடர் குற்றியலுகரம், இது கரெக்ட் தான். அப்ப சி தான் தவறா இருக்கு. சி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி. இயற்றலும் ஈட்டலும் டேஷ் காத்த டேஷ் வல்லது அரசு விடுபட்டதை காண். ஸோ இங்க எது விடுபட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஓகே, நான் இதுக்கான ஆன்சர் நீங்க எடுத்துட்டு இருப்பீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. ஓகேங்களா? அப்ப காத்தலும் காத்த வகுத்தலும் வரணுங்க. அப்ப எதுங்க த சரியான ஆன்சர்? சீதா வந்து இங்க சரியான ஆன்சர். ஓகேங்களா? இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு அப்படின்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? அடுத்து பதிமூன்றாவது கேள்வி. பசும்பொன் அவர்களை தேசியம் காத்த செம்மல் என பாராட்டியவர் யார்? பசும்பொன் அவர்களை தேசியம் காத்த செம்மல் என பாராட்டியவர் யார்? சூப்பர். யாருங்க? திருவிக்கா. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ திருவிக்கா தான் தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாரு? பசும்பொன்னை வந்து பாராட்டியிருப்பாரு. அடுத்து முத்துராமலிங்க தேவர் நடத்திய இதழின் பெயர். ஸோ முத்துராமலிங்க தேவர் வந்து எந்த பெயர்ல வந்து இதழ் நடத்தினார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர். நேதாஜி. நேதாஜி அப்படின்ற பெயர்ல தான் என்ன பண்ணிருப்பாரு அவர் வந்து எழுதியிருப்பாரு, கவிதை இதழ் வந்து எழுதியிருப்பாரு. கருப்பு ஆடு என்பதை வெள்ளாடு என கூறுவது. கருப்பு ஆடு என்பதை வெள்ளாடு என கூறுவது. சூப்பர். எதுங்க? மங்களம். ஓகேங்களா? அமங்கலமான வார்த்தைகளை அதை வந்து மங்களமா சொல்றத நம்ம என்ன சொல்லுவோம்? மங்களம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால கருப்பாடு அப்படின்றத வெள்ளாடு அப்படின்றது என்னதுங்க? மங்களம் தான். அடுத்து பதினாறாவது கேள்வி பாருங்க. தொண்டைமான் இளந்திரையனை பாட்டுடை தலைவனாக கொண்ட நூல் எது? தொண்டைமான் இளந்திரையனை பாட்டுடை தலைவனாக கொண்ட நூல் எது?
ஓகே, இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பெரும்பாணாற்றுப்படை. ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பெரும்பாணாற்றுப்படையோட பாட்டுடைய தலைவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டைமான் இளந்திரையன். ஓகேங்களா? ஸோ இது யார் எழுதியிருப்பாரு? கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஓகேங்களா? ஸோ இவரை பொறுத்தவரையிலும் பத்து பாட்டுல பெரும்பாணாற்றுப்படையும் பட்டினப்பாலை ரெண்டுமே கடியலூர் உருத்திரங்கண்ணனார் தான் வந்து எழுதியிருப்பாரு. சரிங்களா? ஸோ இவர் தான் வந்து யாரோட பாட்டு தலைவன்? பெரும்பாணாற்றோட பாட்டோட தலைவன் தான் வந்து தொண்டைமான் இளந்திரையன். அடுத்து பதினேழாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. உலகு கிளர்ந்தன்ன உருக்கெழு வங்கம் என கூறும் நூல் எது? உலகு கிளர்ந்தன்ன உருக்கெழு வங்கம் என கூறும் நூல் எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர், நெடுந்தொகை. ஓகேங்களா? ஸோ நெடுந்தொகை அப்படின்றதா வந்து இதுக்கான ஆன்சர். உலகு கிளர்ந்தன்ன உருக்கெழு வங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா நெடுந்தொகை. அடுத்து பதினெட்டாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. ஸோ ஏன்னா எதுங்க? அகநானூறு தான் நெடுந்தொகைன்னு அழைக்கப்படும். ஓகேங்களா? ஸோ அகநானூறு அதான் நெடுந்தொகைன்னு அழைக்கப்படும். ஆனால் இதுக்கான ஆன்சர் வந்து பி. அடுத்து பதினெட்டாவது கேள்வி, வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் எது? வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர், நாலடியார். ஓகேங்களா? வேளாண் வேதம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா நாலடியார். ஸோ இது சமண முனிவர் பலரால் துவக்கப்பட்ட நூல் தான். ஓகேங்களா? நாலடி நானூறு வேளாண் வேதம் அப்படின்ற சிறப்பு பெயரால் வந்து இதுதான் அழைக்கப்படுது. அடுத்து பொருந்தா இணை எது? ஸோ பாருங்க, ஒரு சொல் ஒரு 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 சொல் ஒரு மொழியில வந்து பார்த்தா நம்ம என்ன பண்ணிருக்கோம், கொடுத்துருக்கோம். இதுல எது பொருந்தாம இருக்குன்னு எடுங்க பார்க்கலாம். நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். தே அப்படின்னா கடவுள், கரெக்டு தான். கூ கூ அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா என்னதுங்க? பூமி. ஓகேங்களா? இதுவும் கரெக்டு தான். பை பை ஓகேங்களா? ஸோ பை அப்படின்னா மேகம் தவறுங்க. ஓகேங்களா? அப்ப இங்க எது தவறா இருக்கு? சி தான் தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா பே அப்படின்னா தான் என்னன்னு வந்திருக்கணும், மேகம்னு வந்திருக்கணும். பை அப்படின்னா எதை குறிக்குதுங்க? இளமையை குறிக்குது. ஓகேங்களா? இளமை தான் இதுக்கான சரியான ஆன்சர். வை அப்படின்னா வந்து புல், கரெக்டு தான். சரிங்களா? அப்ப சி தான் இங்க தவறா இருக்கு, சி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. என்ன பல பல எழுத்து நிலை மண்டபம் துண்ணுனர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும் என கூறும் நூல் எது? இன்னும் பல பல எழுத்து நிலை மண்டபம் துண்ணுனர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும் என கூறும் நூல் எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பரிபாடல். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பரிபாடல் தான் வந்து சொல்லுதுங்க. இன்னும் பல பல எழுத்து நிலை மண்டபம் துண்ணுனர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும் என கூறும் நூல் வந்து பார்த்தீங்கன்னா பரிபாடல்.
அடுத்து இருபத்தி ஓராவது கேள்வி. பழமொழி நானூறை இயற்றியவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? பழமொழி நானூறை இயற்றியவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? சூப்பர். பழமொழி நானூறோட ஆசிரியர் யாருங்க? முன்றுறை அரையனார். முன்றுறை அரையனார் தான் பழமொழி நானூறோட ஆசிரியர். அவர் சார்ந்த நூற்றாண்டு நான்காம் நூற்றாண்டு. அப்ப சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து கடித இலக்கியத்தின் முன்னோடி என அழைக்கப்படுபவர் யார்? கடித இலக்கியத்தின் முன்னோடி என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி கே சி பி தாங்க இதுக்கான ஆன்சர். டி கே சிதம்பரம். ஓகேங்களா? டி கே சிதம்பரனார் தான் எப்படி அழைக்கப்படுறாரு? ரசிகமணி, கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர். இதெல்லாமே இவர் அழைக்கப்படக்கூடிய அந்த பெயர்கள் தான். ஓகேங்களா? அடுத்து முதலாழ்வாருடன் தொடர்பற்றவர் யார்? முதலாழ்வாருடன் தொடர்பற்றவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் இவங்க மூணு பேருமே என்ன சொல்லுவாங்க? முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ இவங்களோட தொடர்புடைய தொடர்பற்றவர் வந்து திருமங்கை ஆழ்வார். அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து இருபத்தி நான்காவது கேள்வி பாருங்க. பெருமைக்கும் யானை சிறுமைக்கும் கருமமே கட்டளைக்கல். பெருமைக்கும் யானை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். இதில் பயின்று வரும் அணி எதுங்க? சூப்பர். ஏகதேச உருவகணி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஏகதேச உருவகணினா நமக்கு தெரியும், இரு பொருள்ல ஒன்றை மட்டும் உருவகப்படுத்திட்டு மற்றொன்றை உருவகப்படுத்தாம விடுறது. இங்க என்ன பண்ணிருக்காரு பாருங்க, பெருமைக்கும் யானை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது பொண்ணோட தரத்தை எப்படி அறிய உதவ ஒரு உரைக்கல் வந்து எப்படின்னு சொல்றாரு, மக்களோட அந்த செயல்பாடுகளை சொல்லிட்டாரு. அப்ப அதுல எது தங்கமா அவர் சொல்லிருக்கணும்? அவங்களோட அவங்களோட செயல்பாடுகள் அவங்களோட உயர்வு தாழ்வு தான் வந்து தங்கமா வந்து அதில் சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லாம விட்டுட்டு இருப்பாரு. அதுல ஒண்ணு சொல்லிட்டு ஒண்ணு சொல்லாம விட்டதால ஏகதாச உருவகணி தான் அதுல பயின்று வந்திருக்கு. அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என காயிதே மில்லத்தை புகழ்ந்தவர் யார்? இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் ஒரு நல்ல உத்தமமான மனிதர் என காயிதே மில்லத்தை புகழ்ந்தவர் யார்? சூப்பர். யாருங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர், தந்தை பெரியார். ஓகேங்களா? சோ தந்தை பெரியார் தான் வந்து என்ன பண்ணிருப்பாரு, இந்த மாதிரி புகழ்ந்திருப்பாரு. அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி பாருங்க. சோ பாரதிதாசன் சார்ந்த அந்த கூற்றுகள் தான் அங்க கொடுக்கப்பட்டிருக்கு. சாரிங்க, பாரதிதாசன் இல்ல, பாரதியார் சார்ந்து சார்ந்த. ஓகேங்களா? இது டைப்பிங் மிஸ்டேக்ங்க. பாரதியார் சார்ந்த அந்த கூற்றுகள் தான் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. சரி எடுங்க பார்க்கலாம். புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன், செந்தமிழ் தேனி. ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரிங்க. ஏன்னா இது எல்லாமே பாரதியாரை தான் குறிக்குது. புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன், செந்தமிழ் தேனி எல்லாமே பாரதியாரை தான் குறிக்குது. அதனால இங்க அனைத்துமே சரி.
அடுத்து தவறானது எது? இதுல எது தவறா இருக்குன்னு பாருங்க. ஸோ அப்புறம் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். புலி உருமும், ஆமாங்க கரெக்டு தான். சிங்கம் முழங்கும், ஆமாங்க கரெக்டு தான். யானை, யானை வந்து பிளிரும், ஆமாங்க கரெக்டு தான். பசு வந்து கத்தும், தவறுங்க. ஓகேங்களா? பசு என்ன வரணும்? கதரும் அப்படின்னு வரணுங்க. ஓகேங்களா? ஆடுதான் என்ன பண்ணும்? கத்தும். பசு வந்து கதரும்னு வரணும். அப்ப டி தான் இங்க தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து டிங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர், தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் யார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் யாருங்க? தந்தை பெரியார். பி தாங்க இருந்து இதுக்கான ஆன்சர். தந்தை பெரியார் தான் என்ன பண்ணியிருப்பாரு? தமிழ் எழுத்தோட அந்த சீர்திருத்த பணியில வந்து ஈடுபட்டிருப்பாரு. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. கூற்றை கவனி. ஸோ வாணிதாசன் சார்ந்த அந்த கூற்றுகள் தாங்க இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. வாணிதாசன் சார்ந்த கூற்றுகள். இவருடைய இயற்பெயர் அரங்கசாமி என்கிற எத்திரசாலு. ஸோ ஆமாங்க, வாணிதாசனோட இயற்பெயர் என்னதுங்க? அரங்கசாமி என்கிற எத்திரசாலு. கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ கூற்று ஒண்ணு இங்க கரெக்டு தான். கூற்று ஒண்ணு வந்து இங்க கரெக்டு தான். இவர் தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுகிறார். எப்படி அழைக்கப்படுறாருங்க? தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுகிறார். ஆமா கரெக்டு தான். கவிஞர் ஏறு பாவலர் மணி என சிறப்பிக்கப்படுகிறார். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்ப இங்க எல்லாமே வந்து கரெக்டா இருக்கிறதுனால டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. உலக ஈரநில நாள். ஸோ உலக ஈரநில நாள் என்று அனுசரிக்கப்படுகிறது. சூப்பர், என்னைக்குங்க? பிப்ரவரி ரெண்டு. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பிப்ரவரி ரெண்டு தான் உலக ஈரநில நாளா அனுசரிக்கப்படுது. ஓசோன் தினத்தை பொறுத்தவரை செப்டம்பர் பதினாறு, இயற்கை நாள் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மூணு, வனவிலங்கு நாள் வந்து அக்டோபர் ஆறு. ஓகேங்களா? அப்ப இங்க ஏ தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை. என்னதுங்க? வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். இதில் பயின்று வரும் அணி எது? சூப்பர், எதுங்க? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணிருக்காதுல ஓமை அணி தாங்க வந்து பயின்று வந்திருக்கு. எப்படி வந்து பழி வரத்துக்கு முன்னாலே சிந்தித்து செயல்படக்கூடிய அந்த வாழ்க்கை என்ன பண்ணுமா? நெருப்பின் அருகில் வைக்கப்பட்ட வைக்கோல் போல என்ன ஆயிடும்? சுத்தமா வந்து அழிஞ்சு போயிடும். ஓகேங்களா? அப்ப ஏ தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கேள்வி. சமண சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்கும் நூல் எது? சமண சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்கும் நூல் எது?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? நீலகேசி. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நீலகேசி தான் சமண சமய கருத்துக்கள் என்ன பண்ணுதுங்க? வாதங்களின் அடிப்படையில விளக்கக்கூடிய ஒரு நூலா வந்து இருக்குங்க. அடுத்து முப்பத்தி மூன்றாவது கேள்வி, கவிமணி அவர்கள் பிறந்த ஊர் எது? கவிமணி அவர்கள் பிறந்த ஊர் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஸோ குமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேரூர். ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தேரூர் அப்படின்ற ஊரத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை வந்து பிறந்திருப்பாரு. அடுத்து முப்பத்தி நான்காவது கேள்வி, குறிப்பு வினையச்சம் டேஸை வெளிப்படையாக காட்டாது. ஸோ குறிப்பு வினையச்சம் டேஸை வெளிப்படையாக காட்டாது. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர். எதுங்க? காலத்தை வெளிப்படையாக காட்டாது. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ குறிப்பு வினையச்சம் காலத்தை வெளிப்படையாக காட்டாது. ஸோ பண்பினை மட்டும்தான் உணர்த்தும். ஓகேங்களா? சூப்பர். அடுத்து முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, குமரகுருபரர் நூல்களில் பொருந்தாதது எது? குமரகுருபரர் நூல்களில் பொருந்தாதது எது? சூப்பர். எதுங்க? டி தாங்க வந்து இதுல பொருந்தாதது. ஏன்னா கதர் பிறந்த கதை அப்படின்றது யாருடையது? கவிமணி. ஓகேங்களா? ஸோ கவிமணியுடைய நூல் தான் வந்து கதர் பிறந்த கதை. கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், சகலகலா வல்லி மாலை, கந்தர் கலிவெண்பா, முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், அப்புறம் மீனாட்சியம்மை பிள்ளை தமிழ், இது எல்லாமே குமரகுருபரோட நூல்கள். அப்ப கதர் பிறந்த கதை பொருந்தாது. அதனால டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து முப்பத்தி ஆறாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. இதுல எது பொருந்தாம இருக்குன்னு எடுங்க பார்க்கலாம். நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். இயற்கை இன்பக்களம். இயற்கை இன்பக்களம் அப்படின்னா கலித்தொகை, கரெக்ட் தான். இயற்கை தவம். இயற்கை தவம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா சிந்தாமணி. ஓகேங்களா? இதுவும் கரெக்ட் தான். இயற்கை வாழ்வில்லம். ஸோ இயற்கை வாழ்வில்லம் அப்படின்னா திருக்குறள், இதுவும் கரெக்ட் தான். இயற்கை ஓவியம். ஸோ இயற்கை ஓவியம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பெரிய புராணம், தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா இயற்கை ஓவியம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய என்னதுங்க? பத்து பாட்டு. இயற்கை ஓவியம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய என்னதுங்க? பத்து பாட்டு. இயற்கை அன்பு அப்படின்னா தான் பெரிய புராணம் வரணும். அப்ப டி தான் அங்க தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் டி. அடுத்து முப்பத்தி ஏழாவது கேள்வி, ஆறாம் வேற்றுமை டேஷ் பொருளில் வரும். ஆறாம் வேற்றுமை டேஷ் பொருளில் வரும். சூப்பர். உரிமை பொருளில் வரும். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஆறாம் வேற்றுமை வந்து பார்த்தீங்கன்னா உரிமை பொருளில் வரும். அந்த உரிமை பொருளை வந்து கிழமை பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ உரிமை பொருள் அப்படின்னு கொடுத்தா எடுங்க. இதை கொடுக்காம கிழமைன்னு கொடுத்தாங்கன்னா கிழமை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? உரிமை பொருளில் வரும் அப்படின்றது தான் டைரக்டான ஆன்சர். அடுத்து முப்பத்தி எட்டாவது கேள்வி பாருங்க.
மூன்று கூற்றுகள் இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும்னு எடுங்க. ஓகேனா, ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவர் பாடிய பாடல்களின் தொகுப்பே தேவாரம். கரெக்டு தான். தேவாரத்தை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி, இதுவும் கரெக்டு தான். திருநாவுக்கரசர் தம்பிரான் தோழன் என அழைக்கப்படுகிறார். தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா சுந்தரர் தான் எப்படி அழைக்கப்படுறாரு? தம்பிரான் தோழர் அப்படின்னு அழைக்கப்படுவார். ஓகேங்களா? சோ நம்பியார் ஊரார், தம்பிரான் தோழர், இதெல்லாமே அழைக்கப்படுறது யாருங்க? சுந்தரர் தான். ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு சரி அப்படின்றதுனால ஏ தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கலித்தொகை எத்தனை பாடல்களை கொண்டது? கலித்தொகை எத்தனை பாடல்களை கொண்டது? நூத்தி ஐம்பது பாடல்களை கொண்டது. ஸோ பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். கலித்தொகை வந்து பாத்தீங்கன்னா நூற்றி ஐம்பது பாடல்களை கொண்டது தாங்க வந்து கலித்தொகை. அடுத்து நாற்பதாவது கேள்வி, பரிவாதினி என்னும் பரிவாதினி என்னும் வீணை பல்லவ மன்னனின் யாருடைய காலத்தில் வழக்கத்தில் இருந்தது? பரிவாதினி அப்படின்ற வீணை வந்து பாத்தீங்கன்னா எந்த பல்லவ மன்னன் காலத்துல வந்து வழக்கத்தில் இருந்ததுங்க? சூப்பர், யாருங்க? மகேந்திரவர்மன். சி தாங்க இதுக்கான ஆன்சர். மகேந்திரவர்மன் பல்லத்துல காலத்துல தான் என்ன பண்ணிருக்கேன், இது வந்து வழக்கத்துல வந்து இருந்திருக்கு பரிவாதினி அப்படின்ற அந்த இது அந்த வீணை. ஓகேங்களா? நாற்பத்தி ஓராவது கேள்வி, ஒரு அரசரை எது காப்பாற்றுவதாக திருவள்ளுவர் கூறுகிறார்? ஒரு அரசரை எது காப்பாற்றுவதாக திருவள்ளுவர் கூறுகிறார்? சூப்பர், எதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? என்ன சொல்லியிருப்பார்? இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச்செயின் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதாவது குற்றமற்ற ஆட்சி எவன் செய்யறானோ அவனோட அரசு தான் என்ன பண்ணப்படும், காப்பாற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பார் திருவள்ளுவர் வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்போ பி சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து தகடூர் யாத்திரை எனும் நூலின் ஆசிரியர் யார்? தகடூர் யாத்திரை எனும் நூலின் ஆசிரியர் யார்? சூப்பர், யாருங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தகடூர் யாத்திரை எனும் ஆசிரியரோட பெயர் என்ன ஆகுதுங்க நம்மளுக்கு வந்து தெரியாது. ஓகேங்களா? ஸோ தகடூர் யாத்திரை அப்படின்னு நூலோட ஆசிரியர் பெயர் வந்து தெரியாது. ஸோ ஒரு புறத்திரட்டு வழியா நம்மளுக்கு சில பகுதிகள் வந்து கிடைச்சிருக்கும். அடுத்து நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, உப்பு கடலை குடிக்கும் பூனை எனும் நூலை எழுதியவர் யார்? உப்பு கடலை குடிக்கும் பூனை எனும் நூலை எழுதியவர் யார்? சூப்பர், யாருங்க? கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன். ஓகேங்களா? அப்ப டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, இந்த நூலை வந்து எழுதியிருப்பாரு. அடுத்து ஜெயங்கொண்டாருடன் பொருந்தாதது எது? பாருங்க, ஜெயங்கொண்டாரோட கூற்றுகள்ல பொருந்தாதது எது?
பார்க்கலாம் பாருங்க. நேரம் நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. நான் ஒன்று ஒன்றா சொல்றேன். தீபங்குடி என்னும் ஊரினை சேர்ந்தவர், கரெக்ட் தான். முதற் குலோத்துங்க சோழனுடைய அவைகள புலவர், முதற் குலோத்துங்க சோழனோட அவைகள புலவர், இதுவும் கரெக்ட் தான். பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என்று ஒட்டக்கூத்தர் பாராட்டி உள்ளார். என்னதுங்க? பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டக்கூத்தர், தவறுங்க. ஓகேங்களா? அப்ப சி தாங்க இங்க தவறா இருக்கு. சி தான் இதுக்கான ஆன்சர். ஏன்னா பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் பாராட்டினது யாருங்க? பலபட்டடை சொக்கநாத பிள்ளை. ஸோ பலபட்டடை சொக்கநாத புலவர் தான் இவர் வந்து பரணிக்கோர் ஜெயங்கொண்டார்னு புகழ்ந்துருவாரு. தென்மத்த தென் தமிழ் தெய்வ பரணின்னு சொன்னவர் தான் ஒட்டக்கூத்தர். ஓகேங்களா? அப்பங்க சி தவறா இருக்கு. அப்ப சி தான் இதுக்கான ஆன்சர். இது ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தாய் சீல கொண்டது, இது கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்ப நாற்பத்தி நாலாவது கேள்விக்கான ஆன்சர் சி. அடுத்து நாற்பத்தி ஐந்து, அன்னம் விடு தூது எனும் இதழை நடத்தியவர் யார்? அன்னம் விடு தூது என்னும் இதழை நடத்தியவர் யார்? ஏதாங்க இதுக்கான ஆன்சர் மீரா. ஓகேங்களா? மீ ராஜேந்திரன் அப்படின்னு இயற்பெயருடைய அந்த மீரா தான் அன்னம் விடு தூது அப்படின்ற இதழ் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, நடத்திருப்பாரு. ஓகேங்களா? ஏ தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து நாற்பத்தி ஆறாவது கேள்வி பாருங்க. இதுல தவறானது எதுன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். எழுவாய் சொற்களில் வல்லினம் மிகும், தவறுங்க. ஸோ ஏவே இங்க தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏ தாங்க. ஏன்னா எழுவாய் சொற்கள் அடுத்து என்ன பண்ணாது? வல்லினம் மிகாது. ஓகேங்களா? ஸோ உருவகத்தில் வல்லினம் மிகும், கரெக்ட் தான். வினைத்தொகையில் வல்லினம் மிகாது, கரெக்ட் தான். உண்மை தொகையில் வல்லினம் மிகாது, கரெக்ட் தான். அப்போ எழுவாய் சொற்களின் பின் வல்லினம் மிகவும் வந்திருக்கணும். ஏ தான் இங்க தவறா இருக்கு. அடுத்து நாற்பத்தி ஏழாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. தமிழ் மூவாயிரம் எத்தனையாவது திருமறையாக வைக்கப்பட்டுள்ளது? தமிழ் மூவாயிரம் என்பது எத்தனையாவது திருமறையாக வைக்கப்பட்டுள்ளது? ஸோ முதல்ல தமிழ் மூவாயிரம் அழைக்கப்படக்கூடிய நூல் எதுங்க? திருமந்திரம். ஓகேங்களா? சோ பன்னிரு திருமறைகளை எத்தனாவது திருமறையா வச்சிருக்காங்க? பத்தாவது திருமறையா வந்து இதை பைக்க வைக்கப்பட்டுள்ளதுங்க. ஓகேங்களா? அப்ப சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ மூவாயிரம் பாடல்களை கொண்டதான் தமிழ் மூவாயிரம் திருமந்திரம். இது பத்தாவது திருமறையாக வைக்கப்பட்டுள்ளது. அடுத்து நாற்பத்தி எட்டாவது கேள்வி பாருங்க. அயோத்திதாச பண்டிதர் சார்ந்த அந்த கூற்றுகள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை, ஆமாங்க கரெக்ட் தான். ஒரு பைசா தமிழன், ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை வெளியிட்டார். ஆமாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல ஒரு பைசா தமிழன் அப்படின்னு வார இதழை வெளியிட்டிருப்பாரு. ஒரு ஆண்டுக்கு முன்னாடி என்ன பண்ணிருப்பாரு? தமிழன் அவரோட பேரை மாத்திருப்பாரு. ஆசிரியர் பெயரை தம் பெயராக வைத்துக் கொண்டார். ஆமாங்க, இவரோட இயற்பெயர் வந்து காத்தவராயன். இவர் ஆசிரியர் மேல இருந்த பற்று காரணமாக தான் அயோத்திதாச பண்டிதர்னு வச்சிட்டு இருப்பாரு. அப்ப எல்லாமே சரியா இருக்கிறதுனால இங்க இதுக்கான ஆன்சர் டி, அனைத்துமே சரி. அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. சிறுகதை மன்னன் என அழைக்கப்படுபவரின் இயற்பெயர் யாது? சிறுகதை மன்னன் என அழைக்கப்படுபவரின் இயற்பெயர் யாது? சூப்பர். சிறுகதை மன்னன் அழைக்கப்படுறவர் யாருங்க? புதுமை பித்தன். ஓகேங்களா? சோ புதுமை பித்தன் அப்படின்னா சிறுகதை மன்னன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அவரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோ விருத்தாச்சலம். அப்ப டி தாங்க இதுக்கான ஆன்சர். சோ விருத்தாச்சலம் தான் வந்து புதுமை பித்தனோட இயற்பெயர்.
அடுத்து அம்பேத்கர் எந்த ஆண்டு தன்னை புத்த சமயத்தில் இணைத்துக் கொண்டார்? அம்பேத்கர் தன்னை எந்த ஆண்டு புத்த சமயத்தில் இணைத்துக் கொண்டார்? சூப்பர். எப்பங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நாக்பூர். ஓகேங்களா? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நாக்பூர்ல அக்டோபர் பதினாலு அன்னைக்கு ஒரு மாநாடு நடந்திருக்கும். அப்பதான் என்ன பண்ணிருப்பாரு? புத்த சமயத்துல வந்து தன்னை வந்து இணைச்சு கொண்டிருப்பார். ஓகேங்களா? அப்போ நைன்டீன் பிப்டி சிக்ஸ் நாக்பூர் அப்படின்ற மாநாடுங்க. ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமா நம்ம ஐம்பது கொஸ்டின் முடிச்சிருக்கோம். ஓகேங்களா? இதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்? இது ஐம்பத்தொன்னுல இருந்து நம்ம அடுத்த வீடியோல வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். சரிங்களா? ஓகே, நீங்க அந்த ஐந்து ஐம்பது கொஸ்டின் பார்த்துட்டு உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? இதையும் நோட் பண்ணி வைங்க. இதுக்கு அடுத்து என்ன பண்ணுங்க, ஐம்பத்தொன்னுல இருந்து நூறு வரலும் மறுபடியும் ஒரு பேப்பர்ல போட்டுட்டு ரெடியா இருங்க. அந்த வீடியோ அடுத்து வரும். நீங்க அதுக்கான மார்க்கும் போட்டுட்டு அந்த மொத்தமா நூறுக்கு எவ்வளவு மார்க்ன்றதை அந்த வீடியோல சொல்லிடுங்க. ஓகேங்களா? இப்போ ஐம்பதுக்கான மார்க் மட்டும் இந்த வீடியோல சொல்லுங்க. ஸோ thank you guys. கண்டிப்பா அந்த ஐம்பது கொஸ்டின் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ நீங்க இந்த ரிவிஷன் நல்லா பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அது ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக கொடுத்துருக்கும். Thank you guys. அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். புதுசாக யாரா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.